அதாவது இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரோல் செய்யப்படக்கூடிய ஒரு ஹீரோ யார் அப்படின்னா அது நம்ம sivakarthikeyan தான். இன்னொரு பக்கம் sivakarthikeyan வந்து பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு ஐட்டிங்கை வச்சு நம்மளை பற்றின பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் அங்கே வரணும், ஏதாவது நெகட்டிவான விஷயம் வந்துச்சுன்னா அதற்கு பதிலடி கொடுக்கும் மாதிரியான ஒரு டீமையே செட் பண்ணிருக்காரு அப்படிங்கிற அந்த சர்ச்சையான விமர்சனத்தையும் பார்க்க முடியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எப்போ கோட் படத்தில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் துப்பாக்கியை கையில் பிடிங்க சிவா அப்படின்னு கொடுத்தாரோ அப்ப இருந்து sivakarthikeyan எல்லாரும் திடீர் தளபதினு பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் கூட அவருடைய amaran படம் மிகப்பெரிய வெற்றியாகி முன்னூற்றி ஐம்பத்தாறு கோடியை வசூல் பண்ணிருச்சு. இப்போ அடுத்ததா பராசக்தி படத்தில் பரபரன்னு நடிச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் sivakarthikeyanோட சில செயல்களை எல்லாருமே ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் லண்டன்ல வந்து சிம்பொனி அரங்கேற்றம் பண்ண போறாரு. இது வேற லெவல்ல ஒரு சம்பவம். பீத்தோவன் வரிசையில வந்து பார்த்தீங்கன்னா இசைஞானி அந்த சிம்பொனியை அதுவும் அங்க அந்த லொக்கேஷன்லேயே போய் பண்றது, இதுக்கு பேர் தாண்டா மாஸ் அப்படின்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. நம்ம முதல்வர் stalin அவர்கள் பார்த்தீங்கன்னா இசைஞானி வீட்டுக்கே வந்து அவரை பாராட்டினாரு. நம்ம உலகநாயகன் kamalhaasan அவருடைய ஸ்டுடியோக்கே போய் அவருக்கு வாழ்த்து சொன்னார். இந்த வரிசையில் நம்ம sivakarthikeyanும் இசைஞானி இளையராஜா சந்தித்து பூங்கொத்து கொடுத்து அவர்கிட்ட வந்து இசையை பற்றி நிறைய நேரம் பேசினாராம். ஸோ இதை பார்த்த எல்லாருமே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏப்பா இசையை பற்றி உனக்கு என்ன தெரியும்? சரி, சம்மந்தம் இல்லாமல் நீ எதுக்கு அவரை போய் பார்க்குற? இப்படி தான் அந்த செஸ்ஸில் விளையாண்டு ஜெயிச்சாரு குகேஷு, அவருக்கு வந்து நீ கூப்பிட்டு நேரில் செயின் போட்டு வாழ்த்து தெரிவிச்ச. திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் நல்ல கண்ணு ஐயாவை போய் பார்த்த. அதாவது ஏதாவது பரபரப்பாக பண்ணிக்கிட்டு நம்ம பேர் வந்து மீடியாவில் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதான உங்களோட நோக்கம், அதுக்காக தானே இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணுறீங்க. ஸோ அது மாதிரி தான் இப்போது இசைஞானி இளையராஜாவை சந்திச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. சரி, இளையராஜாவோட இசையில் அவ்வளவு பெரிய ஒரு ஈர்ப்பு, ஆர்வம், அவருடைய பாடல்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ரசிகராக இருந்தீங்க அப்படின்னா ஏன் உங்களுடைய அடுத்தடுத்த படங்களுக்கு இளையராஜாவே மியூசிக் பண்ண வைக்கலாமே? அதை விட்டுட்டு ஏன் அனிருத்து, சாய் அபயங்கார்னு சின்ன பசங்க கூட வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி sivakarthikeyanஐ ட்ரோல் செய்கிறார்கள். sivakarthikeyanோட இந்த செயல்பாடுகள் உங்களுக்கு ட்ரோல் செய்யணும்னு தோணுதா? இல்லப்பா, அவர் யதார்த்தம் தான் மீன் பண்ணிருக்காரு, அப்படியே அவர் சீன் போட்டாலும் கூட அது ஒன்றும் தப்பு இல்லப்பா, எல்லாருமே பப்ளிசிட்டி தானே விரும்புகிறாங்க அப்படின்னு நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.